இன்னைக்கு நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் குழு அதை அறிவிக்க வேண்டிய நேரம். மாநிலத்திற்கான தேர்தல் குழு அது உங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய பொறுப்பு. இது கிட்டத்தட்ட அடுத்த 75 நாட்கள் முழு நேர பொறுப்பு, முழு நேர பொறுப்பு. 75 நாட்களும் இந்த தேர்தல் குழுவில் இருக்கிறவங்க முழு நேரமாக பணி செய்ய வேண்டும். தேர்தல் பணிக்குழுக்கு 39 துணை அமைப்புகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வெப்சைட்ல போட்டுறோம். ஆனா அந்த ஓவரால் தேர்தல் பணிக்குழு இந்த 39 டிபார்ட்மெண்ட்டையும் மேனேஜ் பண்ணக்கூடிய, அவர்கள் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய ஓவரால் இந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி தேர்தல் பணிக்குழு, அந்த 4 நபர்களை மட்டும் இந்த 39 குழுக்கள் சார்பாக இந்த மேடையிலே அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுடைய அனுமதியோடு, ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் அனுமதியோடு, நம்முடைய தமிழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி நம்முடைய கன்வீனராக அதாவது ஒருங்கிணைக்கக்கூடியவராக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் நம்முடைய 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒருங்கிணைப்பாளராக நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருப்பார். கோ கன்வீனர் இணை ஒருங்கிணைப்பாளராக 3 பேர் பணியாற்றுவாங்க. நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் KS Narendran அவர்கள் பணியாற்றுவார்கள் ஒரு கோ கன்வீனராக. இன்னொரு இணை ஒருங்கிணைப்பாளராக நாராயணன் திருப்பதி அவர்கள் பங்காற்றுவார்கள். அவரும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும். இன்னும் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் நாச்சியப்பன் அவர்கள் பங்காற்றுவார்கள். அவர்களும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும். இந்த தேர்தல் பணிக்குழுவில் குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். தேர்தல் பணிக்குழுவினுடைய ஒரு கோ கன்வீனராக ஒரு சகோதரி அறிவிக்கிறோம். மிச்ச எல்லா இடத்திலும் கூட நம்முடைய சகோதரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு பெண்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. இன்னைக்கு நல்ல நாள் என்கின்ற காரணத்தால் இங்க அறிவிக்கிறோம். இன்னும் ஒரு இணை பொறுப்பாளரை அறிவித்துவிட்டு இந்த 39 லைன் டிபார்ட்மெண்ட் என்ன இருக்குதவங்க எல்லாமே வெப்சைட்ல போட்டுறோம். அந்த பொறுப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ நீங்கள் இதை எடுத்து சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி, அதே நேரத்தில் எலெக்ஷன் ஆபீஸ், இந்த எலெக்ஷன் ஆபீஸை மேனேஜ் பண்ணக்கூடியவங்க இதனுடைய இணை பொறுப்பாளர்கள் 2 பேர் நம்மளோடு இருக்கின்றார்கள். இணை பொறுப்பாளர்கள் இருவரும் சகோதரிகள், முழு நேரமாக இருந்து இந்த எலெக்ஷன் ஆபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க. சகோதரி மாலா செல்வகுமார் அவர்கள் இங்க இருக்கிறாங்களான்னு தெரியல, அவர்கள் இதை மேனேஜ் பண்ணுவாங்க. சகோதரி காயத்ரி சீனிவாஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் இந்த எலெக்ஷன் ஆபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க.